உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தர கோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரத்தினா? அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வருகின்ற பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபது, இருபத்தி ஒன்று வந்து ஏபிஏ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அது சென்னையில் நடக்குது. நிச்சயமாக அந்த நாலாவது பயிற்சி வகுப்புக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஆண்கள் கலந்துக்கலாம், பெண்கள் கலந்துக்கலாம். அதே மாதிரி பெரிய இன்ஜினியர்ஸ் கலந்துக்கலாம். அதே மாதிரி நான் வீடு கட்ட போகிறேன் சார், எங்கள் அண்ணனுக்கு வீடு கட்ட போகிறேன், தம்பிக்கு வீடு கட்ட போகிறேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு கடை வச்சுருக்கேன் சார், நான் வந்து வாஸ்து கற்றுக்கலாம்னு நிச்சயமாக அடிஷ்னல் ஒர்க்காக கற்றுக்கலாம். எனக்கு பண தேவை நிறையா இருக்குது சார், நான் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நிச்சயமாக நினைக்கிறவங்க வந்து கற்றுக்கலாம். படித்தவங்க தான் வந்து கற்றுக்கணுமா சார், நான் படிக்காத ஆள் நானும் வந்து கற்றுக்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் வந்து கற்றுக்கலாம். யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களை நிச்சயமாக கற்றுக்க வைக்கும். இது ஒரு பெரிய கான்டாக்டை வர வைக்கக்கூடிய விஷயம். மக்களை நல்விலை நல் நல்ல விதையை விதைக்கிறோங்கிற மகிழ்ச்சியோடு இந்த ஃபவுண்டேஷனை ஆரம்பிச்சிருக்கோம். ஆண்டாள் வாஸ்து அகாடமிங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை ரொம்ப சிரமப்பட்டு சுக்கரன்ட்ட கேட்டு மக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக, நமக்கப்புறம் இது நம்மளோடய பேரக்கூடாது, நமக்கப்புறம் நம்ம அந்த கலை வந்து பெரிய லெவலில் உலகம் முழுக்க பேர் வாங்கணும், மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் இன்னைக்கு இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமிங்கிற விஷயத்தை உருவாக்கியிருக்கோம். இதை அப்படியே விரிவுபடுத்துகிறோம். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியாக உருவாக்கிட்டோம். உலகம் முழுக்க எல்லா இடத்துக்கும் போகிறதா ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ண போகிறோம். நிச்சயமாக மக்கள் மக்கள் எல்லாருமே பயனுள்ளதாக இருப்போம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நம்புவாங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள் எதையாவது கொஞ்சம் ஏதாவது ஏமாந்துட்டாங்கன்னா பரிகாரங்கிற ஒரு மிகப்பெரிய போர்வைக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தூங்கையில் ஒரு போர்வை எப்படி மூ மூக்க தலையை மூடிட்டு தூங்குனா என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம உடம்பு வந்து மூளை வந்து நமக்கு தேவையான ஆக்சிஜன் எடுத்துக்காது. அப்போ கார்பன் டை ஆக்சைடையே சுவாசிக்க ஆரம்பித்தா மூளை வந்து ஒரு பெரிய லெவலில் இழக்க நேரிடும். அப்போ தூங்குற மாதிரி நம்ம தூங்கலை போர்வையை மூடி மூடிக்கிட்டு தலையை மூடிக்கிட்டு தூங்காமல் அது போன்றது அன்றைக்கி மக்கள் எல்லாமே ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஒரு பரிகாரத்தில் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துட்டாங்க. அப்போ இது பரிகாரங்கள் சரிப்படுத்த முடியுமா? நிச்சயமாக சரி பண்ண முடியாது. அதை உறக்க சொல்கிறது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமிங்க, இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி. இது உறக்க உலகத்துக்கே சொல்ல போகிறது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி.
ஏன் சார் இப்போ இப்படி சொல்கிறீங்களே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இது வந்து கர்மா தொழில்னு சொல்கிறாங்களே சார், இது கர்மாவா அப்படின்னு கேட்டால் எல்லாமே கர்மா தான், இதுவும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். இப்போ ஒரு கட்டடம் கட்டுறார் கொத்தனார் வந்து நமக்காக கட்டடம் கட்டி தர போகிறார், அது கர்மாவா? நமக்காக ஒரு சித்தாள் வந்து கலவை கலக்கி தராங்க, அது கர்மாவா? நமக்காக வீடு கட்டி போகிற தரதுக்கு நம்ம டிராயிங் போட்டு தரப்போகிறோம், இது கர்மாவா? நிச்சயமாக நீங்கள் டிராயிங் போட கற்றுக்கலாம். ஒரு பழைய வீட்டுக்கு போய் நீங்கள் வாஸ்து பார்க்குறது ஒரு பக்கத்து இருந்தாலும், புதிய வீடுகள் கட்டும் பொழுது ஒரு பெரிய லெவலில் வீடை வந்து சரியாக அமைச்சு கட்டினீங்கன்னா, ஒரு வீட்டை சரியாக கட்டினீங்கன்னா அந்த ஒரு வீடு பத்து வீட்டை உருவாக்கும், அந்த பத்து வீடு நூறு வீட்டை உருவாக்கும், அந்த நூறு வீடு ஆயிரம் வீட்டை உருவாக்கும். அப்போ உலக மக்கள் எல்லாருமே நல்ல விஷயத்தில் நோ, அதாவது சதுரம் செவ்வகம் வாழ்க்கையோடு வாழும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். எங்கள் சொக்கனும் அதை தான் விரும்புகிறாரு. அதனால தான் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் எடுக்கிறோம். இன்றைக்கி ஏன் நான் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து மலேசியாவில் வந்து கிளாஸ் எடுக்கலாம்னு இருக்கோம். நிச்சயமாக மலேசியாவில் உள்ள நண்பர்கள், சிங்கப்பூரில் உள்ள நண்பர்கள், அப்புறம் நான் ஃபாரினில் இருக்கேன் சார் அப்படின்னா நிச்சயமாக எடுக்கலாம். நான் வந்து எங்கள் டீமில் பேசி ஆன்லைன் கிளாஸுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். அடுத்தது வந்து கோயம்புத்தூரில் கிளாஸ் எடுக்கிறது, மதுரையில் கிளாஸ் எடுக்கிறது, இது சனி ஞாயிறில் போட்டு ரெண்டு ரெண்டு நாளாக கிளாஸ் எடுக்கலாங்கிற ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடிய விஷயம், நம்ம ஃபவுண்டராக இருக்கோம், மக்களுக்கு நல்ல விஷயத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படாச்சு பட்டாச்சு. எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ப்ரமோட்டர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா எந்த மனை அற்புதமான மனை, சூப்பரான மனை அப்படி உங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த மனையை வந்து நீங்கள் எப்படி விற்கணுங்கிற விஷயமே தெரியும். நல்ல மனையை நீங்கள் வந்து விலை கம்மியாக விற்றுருவீங்க, தவறான மனையை வச்சுக்கிட்டு கூவிக்கிட்டு கிடப்பீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ப்ரமோட்டர்ஸ் என்ன பண்ணணும், நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் வந்து கற்றுக்கணும். அது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும், நூறு சதவீதம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம வீடு கட்டுறோம். அப்போ வீடு கட்டையில் தரைதளமாக இருக்கட்டும் வாஸ்துப்படி கட்டிடுறாரு. முதல் தளத்தை பக்காவாக வாஸ்துப்படி கட்டுறாரு. இரண்டாவது தளம் செம்மையாக வாஸ்துப்படி கட்டிட்டார். மூன்றாவது தளம் வாஸ்துப்படி கட்டிடுறார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, வாஸ்துப்படி நம்ம படிக்கட்டு எங்கே போட சொல்கிறோங்கிற விஷயத்தில் தெற்கு மையத்தில் படிக்கட்டு போடுறார். அதுக்கப்புறம் நம்ம சொல்ல மாதிரி டாய்லெட் அமைக்கிறார். மேலே என்ன சொல்கிறார், நாலாவது மாடியில் அவர் செய்யக்கூடிய விஷயமே இதில் தான் இருக்குது. அந்த மூணு மாடி கரெக்டாக வாஸ்துக்காரப்படி கூப்பிட்டு க்ளீனாக அந்த வாஸ்துக்கார் சொல்கிற மாதிரி கட்டிடுவார். நாலாவது மாடியில் போய் இது மாதிரி செய்வார். என்ன செய்வார்னா, அந்த படியை நேராக படியை எடுப்பார். நல்லா படியை எடுத்துட்டு அந்த படியில் லிஃப்ட்டும் அமைச்சிருக்கார். இது என்னுடைய நண்பரோட வீடு. ஆக்சுவலாகவே உண்மையிலே சொல்கிறேன், என்னுடைய நண்பர் செஞ்ச தவறு தான். அப்போ தெற்கு மையத்தில் படிக்கட்டு போடுறாரு. போட்டு அந்த படியும் லிஃப்டையும் நேராக மேலே நாலாவது மாடி கொண்டு போகிறார். கொண்டு போயிட்டு அப்போ மூணு மாடி வரைக்கும் ஃபுல்லாக கட்டிடுறாரு. நாலாவது மாடியில் எப்படி கட்டணுங்கிறது தான் ஒரு விஷயமே இருக்குது. அப்போ அந்த படியும் லிஃப்ட்டும் நேராக வந்துடுறாரு. படியை விட்டு இறங்கி அவர் பெரிய ரூமுக்குள்ளே போயிடுறாரு. ஒரு டாய்லெட் வடமேற்கு மூலையில் அந்த ரூமில் போட்டாச்சு. அதோடு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறார். அப்போ இந்த படிக்கட்டு இந்த இடத்துல சரியா, இது நாலாவது மாடியில் சரியாங்கிறது தான் விஷயமே இருக்குது. இந்த மாதிரி துல்லியமான பயிற்சி வகுப்பில் நாங்கள் சொல்லித் தருவோம். இப்போ நாலாவது மாடியில் பண்ணால் சார் ஒன்றாவது மாடி வாசுப்படி கட்டியா சார், நல்லா சூப்பரான மனை வாங்கியா சார், ரெண்டாவது மாடி செம்மையாக கட்டியா சார், மூணாவது மாடி செம்மையாக கட்டியா சார், நாலாவது மாடியில் தானே சார் அந்த படிக்கட்டு லிஃப்ட்டு அதோட சேர்த்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு நல்லா ஒரு அட்டாச்சு டாய்லெட் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணுறோம் சார், இது சரியா சார் அப்படின்னு கேட்டால் இது கண்டிப்பாக தவறு. இப்போ நீங்கள் கீழே செய்ய வேண்டிய தவறை நாலாவது மாடியில் போய் செய்கிறீங்க. இதை தான் நாங்கள் இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் கற்றுத்தரோம். அப்போ நாலாவது மாடியில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி படிக்கட்டு போட்டால் இந்த படிக்கட்டு சரியா அப்படின்னா நாலாவது மாடிக்கு உள்மூளை படிக்கட்டு, நல்லா புரிஞ்சுக்குங்க. உள்மூளை படிக்கட்டு, உள்மூளை லிஃப்ட்டு, தென்கிழக்கு அப்படியே உள்மூளை படிக்கட்டு லிஃப்டாக போயிடும். அதே மாதிரி வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைஞ்சிடும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் உள்மூளை படிக்கட்டு எங்கேயுமே போடக்கூடாதுங்கிறோம். அதே மாதிரி வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்கக்கூடாதுங்கிறோம். இது வந்து பாதிப்புனா பாதிப்பு தான். நீங்கள் எந்த இடத்துல ஒரு தவறு பண்ணாலும் தவறு தவறு தான். முதல் மாடியில் பண்ணாலும் தவறு தான், நாலாவது மாடியில். அப்போ நாலாவது மாடி வரையில் நம்ம எதுக்குடா வாசிக்காரனை கூப்பிடணும், அதெல்லாம் தேவையில்லை, நம்ம பார்த்து கட்டிக்குவோன்னு சொல்லி கட்டிக்கிட்டு அவர் மிகப்பெரிய என்னுடைய தெரிஞ்ச நண்பர், அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்புறம் ஒரு தவறான விஷயம் நடக்குது. அப்போ அவருடைய குழந்தை வந்து ஒரு தப்பான விஷயத்தில் போய் மாட்டிக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மை தானே. அப்போ வடமேற்கு மூலையில் உள்மூளை டாய்லெட்டு எங்கே போட்டாலும் தப்புனா தப்பு தான், நாலாவது மாடியில் போட்டாலும் தப்பு தப்பு தான். அந்த பில்டிங் கட்டினோடனே அவர் என்ன பண்ணுறார், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லெவலில் சந்திப்பை சந்திக்கிறார், இழப்பு நெருங்குது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி அமைப்பு அமையுது. அப்போ அந்த நான் மூணு மாடி கட்டின வரைக்கும் நல்லா இருந்துச்சு. நாலாவது மாடி கட்டினோன்னே அது தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டு. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பையனுக்கு வந்து சூப்பராக போட்டு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பையனுக்கு மொதல் பையனுக்கு பொண்ணு நிச்சயார்த்தம் பண்ணி பேசுகிற பொண்ணு நின்று போயிடுச்சு. அப்போ திருமண தடை வருது, தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டு. அப்போ திருமணம் நின்றுச்சு. ஏதோ சின்ன வாக்குவாதத்தில் பையன் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கான், பொண்ணு வந்து அழகாக இருக்குது, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தமான்னு சொல்லி வந்தவங்க பார்த்து நிப்பாட்டிட்டாங்க. அப்போ இதுதான் உண்மை. அப்போ எங்கே போட்டாலும் அந்த படிக்கட்டு படிக்கட்டு தான். அப்போ தென்கிழக்கு உள்மூலை படிக்கட்டு பொருளாதாரத்தையும் குறைக்குது. ரெண்டாவது விஷயம், நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போக வைக்கிது. மூணாவது விஷயம், அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிது, நிறுத்தி வைக்கிது. இதுதான். அப்போ அது தென்கிழக்கு கீழ்நிலை கீழே முத மாடியில் பண்ணாலும் தப்பு தான், ரெண்டாவது மாடியில் பண்ணாலும் தப்பு தான், மூணாவது மாடியில் பண்ணாலும் தப்பு தான். இப்போ நான் மூணு மாடியில் வாசுப்படி கட்டிட்டேன் சார், நாலாவது மாடியில் தான் சார் கொஞ்சோண்டு இடத்துல நம்ம யாராவது வந்தால் விருந்தாளி விருந்தாளி வந்தால் தங்கிறதுக்காக அந்த படியும் லிஃப்ட்டும் போகுதுன்னு அப்படியே நான் போட்டுக்கிட்டேன் சார். தோட்ட தண்ணி தொட்டிக்கு போடணுமேங்கல லிஃப்ட்டை போட்டுட்டு லிஃப்ட்டுக்கு மேலே ஒரு ரூம் போடுறார். நல்லா கேட்டுக்குங்க. அப்போ தென்கிழக்கு உயரமாக போகுது. இதில் எவ்வளோ பெரிய தவறு இருக்குது பாருங்க. அப்போ இதுதான் உண்மை. அப்போ தென்கிழக்கு அதிகமாக வளருது, தென்மேற்கு தண்ணி தொட்டியை விட தென்கிழக்கு உயரமாக போகுது. ஏன்னா அந்த லிஃப்ட் போடுறாரு, லிஃப்ட்டுக்கு மேலே ஒரு ரூம் அமைக்கணும். அப்போ எல்லாமே ஒன்னோட ஒன்று முடிச்சு மாதிரி இருக்கு. அப்போ நம்ம என்னதான் பார்த்து பார்த்து கட்டினாலும் இந்த வாசுகாரனா பெரிய அப்பாட்டக்காரா அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ காய்ச்சலும் தலைவலியும் வந்தால் தனக்கு வந்தால் தான் தெரியுங்கிற மாதிரி நமக்கு தான் நமக்கு தெரியும் வலி. இதுதான் உண்மை. அப்போ நம்ம அது வந்து எப்படி ஆகுது? தெற்கு மையத்தில் படிக்கட்டு போடணும்னு சொல்லி போடுறாரு. அப்போ உள்மூலை படிக்கட்டா போகுது நாலாவது மாடி. முதல் மா நாலாவது மாடியில் உள்மூலை படிக்கட்டு போட்டாலும் தவறு தான், நாலாவது மாடியில் வடமேற்கில் டாய்லெட் போட்டாலும் தவறு தான். சார் அது எப்படி சார் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களே சார் அப்படின்னா அதில் பிரம்மஸ்தானத்தையும் சேர்த்து பார்க்கணும். அப்போ எப்படி அமைக்கணும், எப்படி கட்டணும், ஒரு சின்ன விஷயம். ஒரு வாசுக்காரை கூப்பிட்டு மூணு மாடி வரைக்கும் ஒரு தடவை வந்து பார்க்கணும், நாலாவது மாடிக்கு வந்து பார்த்தா என்ன ஆயிரும் சார், எப்படி சார் பண்ணலாம்? ஆனால் ஃபோன்லேயாவது கூப்பிட்டு சார் இப்படி கட்டணும் சார், என்ன சார் அப்படிங்க யாரோ ஒருத்தர் சொல்லி நமக்கு தெரியுது இந்த நிகழ்ச்சி. அப்போ நான் அந்த வழியாக நேற்று போகிறேன், அந்த இடத்த பார்க்குறேன், மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் உண்மை நிச்சயமாக. அப்போ ஒரு ஃபீஸ் கொடுக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். எல்லாம் நமக்கு தான் தெரியுமே, நம்மளை விட்டா யார் இருக்கா, இவன்னா பெரிய ஆளா, இவன்னா பெரிய அப்பா டக்கரா, இவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்னு இருக்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நான் அப்படி தான் ஒரு காலத்தில் நினச்சேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிட்டு இன்னமும் தவியாக தவிச்சிட்டு இருக்கேன். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அப்போ நம்ம யாருமே எல்லாமே நமக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அதாவது நம்ம வந்து க கற்றது க கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு இருக்கிற மாதிரி தினமும் புது புது விஷயங்களை நமக்கே சொல்லித்தருது. இப்போ என்னுடைய சேலத்தில் ஒருத்த ஒருத்தவங்க வந்து டிராயிங் போட்டிருந்தாங்க, எனக்கு அனுப்பிச்சாங்க. மூணு வருஷம் ஆச்சு. அந்த டிராயிங்கில் ஒரு கரெக்ஷன், அந்த டிராயிங் போட்டும்போது நானே அசந்து போயிட்டேன். அப்பயே வந்து ரொம்ப அட்டகாசமாக போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, படிக்கட்டு, அப்புறம் வந்து டாய்லெட் எங்கே போடணும், இதெல்லாம் போடணும். அனுப்பிச்சோடனே ஒரு சின்ன கரெக்ஷன், ஹால் மட்டும் ஒரு சின்ன ஹால் போட்டு அப்படி பெரிய ஹால் போகிற மாதிரி போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சின்ன மாற்றம் பண்ணி எல்லாத்தையும் சதுரம் செவ்வகமாக மாற்றிட்டேன். அவ்வளோதான் விஷயம். அப்போ இதுதான் உண்மை. ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீடும் சதுரம் செவ்வகம் தான். சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு அறையும் கிச்சனா சதுரம் செவ்வகம், மாஸ்டர் பெட்ரூமா சதுரம் செவ்வகம், அதே மாதிரி காமன் பெட்ரூமா சதுரம் செவ்வகம், ஒரு ஹால் போடுறீங்க சதுரம் செவ்வகம், ஒரு மினி ஹால் போடுறீங்க சதுரம் செவ்வகம் அப்படின்னு ஒவ்வொன்றையும் சதுரம் செவ்வகமாக அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். நீங்கள் பாருங்களேன், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் கோவில் கட்டியிருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல உடைச்சிருக்காங்களா? ஏன் நம்ம முன்னோர்கள் சதுரம் செவ்வகத்தை அமைச்சாங்க? அப்போ அதில் மிகப்பெரிய சூட்சமம் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ மூவாயிரம் வருஷம் கட்டின கட்ட தெரிஞ்ச நம்ம முன்னோர்களுக்கு ஒரு கோவில் மூலையை கட் பண்ண தெரியாதா என்ன? ஏன் கட் பண்ணல? அப்போ அங்கே தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முன்னோர்கள் சொன்ன வழியில் நம்ம கடைபிடிக்க தான் சிறப்பு. அப்போ ஒரு இடம் வந்து இப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் கட்டியிருக்காங்க. கொள்ளிடமும் காவேரியும் ரெண்டும் கரை புரண்டு ஓடுறப்ப தண்ணியில் கொண்டு போய் இவ்வளோ பெரிய கல்லை எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க, எப்படி ஒரு நூல் மாறாமல் எப்படி பிடிச்சி கட்டினாங்க. இன்றைக்கி நம்ம தூக்கு குண்டு எல்லாத்தையும் விட்டு கட்டினா கூடயும் அது ஒரு வளைஞ்சிக்கிட்டு போகுது, நிமிந்துக்கிட்டு போகுது. அண்ட் எப்படி க்யூர் அடித்து எவ்வளோ பெரிய இடத்த எப்படி நம்ம முன்னோர்கள் கட்டியிருப்பாங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒரு இடத்துல ஒரு தூண் லேசாக நவுந்திருக்காது, அவ்வளோ அக்யூரேட்டாக மைனூட்டாக பார்த்துருக்காங்க. கட்டிடக்கலை வல்லுநர்னு சொல்லலாம் நம்ம முன்னோர்களை. அதில் வந்த விஷயம்தான் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம். அப்போ நம்ம கோவில்கள் கட்டுற இடத்துல ஒரு இடத்த கூட உடைக்க கிடையாது. ஒரு வெளியில கூட ஒரு ஒரு மூலையை கட் பண்ணுவோம், இந்த மூலையை கட் பண்ணுவோம்னு கட் பண்ணாமல் நம்ம முன்னோர்கள் கட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம க பாலா போன காரை வாங்கிக்கிட்டு அந்த காரை நிறுத்துறதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பகுதியை கட் பண்ணுவோம். இதுதான் தவறு. அப்போ வீட்டுக்குள்ளே ஒரு பகுதியை கட் பண்ணால் உங்கள் வாழ்க்கை கட்டாக போயிடும். நான் சொல்லக்கூடிய விஷயம், தரைதளத்தில் நீங்கள் மூளையை கட் பண்ணால் உள்மூளை படிக்கட் போட்டாலும் தப்பு தான். தரைதளத்தில் நான் வந்து வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருக்கேனாலும் தவறு தான். அது முதல் மாடியில் போட்டிருந்தாலும் தவறு தான், ரெண்டாவது மாடியில் போட்டிருந்தாலும் தவறு தான். மூணு கீழேருந்து மூணு மாடி வரைக்கும் சூப்பராக போட்டேன் சார், நான் மேலாவது மூ மேலே தானே சார் சின்ன இடத்துக்குள்ளே நான் கரெக்டாக போட்டுக்கிட்டேன் சார் அப்படின்னா, ஒரு குண்டா பால் இருக்குது சார், ஒரே ஒரு சொட்டு விஷத்தை ஊற்றுனா என்ன சார்? அப்போ எல்லாம் ஒரு குண்டா பால் விஷம் விஷமாக போயிடும். அப்போ மேல் மாடி நாலாவது மாடி தென்கிழக்கு உள்மூலை படிக்கட்டாக போயிடும், தவறு. அதே அந்த நாலாவது மாடி வடமேற்கு வடமேற்கு வடக்கு டாய்லெட்டாக போயிடும், வடமேற்கு வ மூலை டாய்லெட்டாக போயிடும். நான்காவது மாடியில் அந்த சின்ன அந்த லிஃப்ட்டு, படிக்கட்டு, ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, இதுதான் இன்றைக்கி நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த, அற்புதமான விஷயத்த சொல்லித்தரோம். ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறது, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. நம்ம வேணால் சொல்லலாம். இப்போ என்னுடைய தோழி இருக்காங்க கனின்னு பாடாலூரில், அவங்க படிக்கட்டு தவறாக அமைக்க போகிறாங்க. என்னமோ தெரியல, என் மனசில் போட்டு அவங்க வீட்டுக்கு நான் நேராக போகிறேன், அவங்க கால் எடுக்கலை. இன்னைக்கு படியை பார்த்தீங்கன்னா தப்பாக போகுது. ஒவ்வொரு நிறைய வீடுகள் இது மாதிரி நான் சொல்லலாம். அப்போ தவறு அந்த இடத்துல சரி பண்ணுறதுக்கு இறைவன் என்னையே கூட்டிகிட்டு போகிறார். உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். நிறைய வீடுகளில் இன்னைக்கு பார்த்தா நாங்கள் போகலைன்னா அந்த இடத்துல தப்பு நடந்திருக்கும். நம்ம எதிர்பாராத விதமாக அந்த வீடை பார்க்கணும், வேலை செஞ்சுட்டு இருக்கையில போகல, இந்த தப்பை சரி பண்ணி தரோம். இதுதான் உண்மை. அப்போ நேரம் உங்களுக்கு நல்லா இருந்தால் நல்ல வீடு அமையும், தவறாக இருந்தால் உங்களுக்கு தவறான வீடு தான் அமையும். என்றைக்குமே நீங்கள் பிறருக்கு நல்லது பண்ணும்பொழுது உங்கள் வீடு நல்லது நடக்கும். நான் என்ன உண்மையாக சொல்கிறேன், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இது போன்ற நுணுக்கமான விஷயத்தில் உலகத்தில் யாருக்குமே தெரியாத விஷயங்களை நாங்கள் நிச்சயமாக உறக்க சொல்லி தருவோம். பயன்பெறுங்க. யார் வேணாலும் வரலாம், படித்தவங்க படிக்காதவங்க, நிச்சயமாக சிவில் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வரணும். அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டக்கூடியவங்க வரணும் கண்டிப்பாக. ஏன் கிளாஸுக்கு வரணும்னு சொல்கிறேன்னா, அப்பார்ட்மெண்ட்டை கூட நாங்கள் எப்படி கட்டணுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி தருவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்கி தருவோம். அதுதான் உண்மையான விஷயம். ஒவ்வொரு இடத்துக்கும் வடக்கும் கிழக்கும் ஜன்னல் வைக்கணும், மேற்கும் தெற்கும் ஜன்னல் வச்சு அமைக்கக்கூடிய மாதிரி நம்ம டிராயிங் போட்டு கட்டித்தரலாங்கிற விஷயத்த நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித் தருவோம். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்கன்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி வேணும்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல அரிசி கிடைக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிட்டவங்க நிச்சயமாக பாருங்கள். அரிசி எப்படின்னு ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே மணமாக இருக்கும். அப்படியே வீட்டில் குக்கரை திறந்தீங்க இல்லை வடிச்சிங்க அப்படின்னா நம்ம வாசம் மணக்கும். உண்மையாக சொல்கிறேன். அப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் தான் மணக்குமானா இந்த சாதம் வடிக்கல கூடி இந்த மணம் இருக்கும். அதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம் உஜ்ஜயினி போக போகிறோம். அதாவது ரெண்டு ஜோதிலிங்கம், நாலு சக்தி பீடம் போக போகிறோம். அது அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் ரெண்டு ரெண்டு, மகாராஷ்டிராவில் அஞ்சு இருக்குது ஜோதிலிங்கம், அங்கே நாலு சக்தி பீடம் இருக்குது. நிச்சயமாக கூப்பிட்டு போகிறேன், வாங்க பயன்பெறுங்கன்னு சொல்லி இது போன்ற அதாவது இதுக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நல்ல தமிழ் சாப்பாடு, நல்லபடியான ரூம், ஏசி ரூமு, நல்ல ஏசி வேனில் போகிறது வர்றது ஃப்ளைட்டு, சென்னையிலேருந்து ஃப்ளைட்டில் போய் ஃப்ளைட்டில் வர போகிறோம். உஜ்ஜயினி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான இடத்த பார்க்குறதுக்கு நாங்கள் நிச்சயமாக உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். இது ஆகஸ்ட் மட்டும் செ செப்டம்பர் மாதம். நிச்சயமாக நான் தான் வர்றேன், நான் தான் கூட்டிகிட்டு போகிறேன். என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு.
இல்லை நான் வந்து இந்தியா முழுக்க எங்கேயாவது போகணும் சார் அப்படின்னு சொன்னால் எந்த இடம் போனாலும் சரி நான் நிச்சயமாக உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் கால் பண்ண வேண்டியதுதான், நான் கைடு போட்டு உங்களுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லுவேன். நிச்சயமாக நான் என் ஃபேமிலியாக ஒரு பத்து பேர் போகிறேன் சார் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆளை அனுப்பிச்சி விட்டு உங்களுக்கு எல்லா விஷயமும் எல்லாத்தையும் செஞ்சு தருவேன். இது நிச்சயமாக நல்ல பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது என் பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.